ஓம் Sai Ram. ஸ்ரீ சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். Sai Ram. நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம பாட்டுக்கு ஒரு லைனில் போயிட்டுருக்கோம். ஆனால் நம்ம போகிற பாதை கரெக்டாக என்னன்னு நமக்கு தெரியல. அதாவது நம்ம ஒரு எய்ம் வச்சுருப்போம், நம்மளுக்குன்னு ஒரு கோல் இருக்கும். அந்த பா அந்த வெற்றி பயணத்தை நோக்கி நம்ம போயிட்டுருப்போம், நம்ம இலக்கை அடையிறதுக்காக வேண்டி. சரிங்களா? எப்படி வேணாலும் வச்சுக்கலாம், இலக்கு, வெற்றி, கோல், எது வேணாலும் வச்சுக்கலாம். அதை அடையிறதுக்காக நம்ம போயிட்டுருக்கோன்னா அது கரெக்டாக நம்மளுக்கு அந்த கோலை சரியாக நிர்ணயம் பண்ணணும், இதுதான் அப்படின்னு அது பண்ணணும். அது தெரியாமல் ஏதோ ஒன்று போனோம், பிறந்தோம், இருந்தோம், வாழ்ந்தோம், போகிறோம் அப்படின்ட்டு போகக்கூடாது. அந்த கரெக்டான லட்சியத்தை நோக்கி போகணும். சரிங்களா? அதுக்கு ஒன்று என்னென்னா, எதையுமே அலட்சியம் செய்யக்கூடாது. வாழ்க்கையில் வந்து எந்த ஒரு விஷயத்தையுமே அலட்சியம் செய்யக்கூடாது. மனுஷங்களை அல அலட்சியம் செய்யக்கூடாது, பொருள்களை அலட்சியம் செய்யக்கூடாது. அப்படி நம்ம அலட்சியம் செஞ்சோம்னா எந்த ஒரு பொருளை, இப்போ ஏதோ ஒரு பொருள் இருக்குது, உங்களுக்கு பிடிக்காத பொருள், அது வந்து வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு தூக்கி போட்டிங்கன்னா அது என்ன செய்யும், உங்களை வேண்டாம் வேண்டான்னு தூக்கி போட்டுரும். சரியா? அதே மாதிரி உணவுப் பொருள், எனக்கு இது பிடிக்காது அது பிடிக்காதுன்னு அலட்சியம் பண்ணோம்னா அதுவும் வந்து முக்கியமான காலகட்டங்களில் அதை சாப்பிட்டு தான் நாம் நல்லா இருக்க வேண்டிய சூழ்நிலை வரும். அப்போ வந்து அது வந்து நீ என்னை அலட்சியப்படுத்துறீங்களே, இப்போ நான் உன்னை அலட்சிய அலட்சியப்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அது நம்மளை நிராகரிக்க ஆரம்பிச்சிடும். அப்போ என்ன ஆகும்? அப்போ போச்சா, நம்மளை அலட்சியம் செஞ்சோம்னா, அதாவது நம்மளுக்கு ஒரு பாவக்காவை சாப்பிட்டா தான் இது தீரும்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்மளுக்கு பாவக்காய் பிடிக்காதனால நம்ம சின்ன வயசில் சாப்பிட்றதே இல்லை. ஆனால் இப்போ சாப்பிடணும். நம்ம சாப்பிட்லான்னு நினைக்கும் போது நம்மளை அது அலட்சியம் செய்யுது. அதை சாப்பிட்றத அலட்சியம் செய்கிறதுனால நம்மளுக்கு இன்னும் நம்மளோட நோயோட தன்மை அதிகமாகுது. அதனால் எந்த பொருளையும் எந்த மனுஷங்களையும் எந்த ஒரு விஷயத்தையும் நாம் அலட்சியமாக எடுத்துக்க வேண்டாம். எல்லாத்துக்கும் மதிப்பு கொடுக்கணும். சரிங்களா? மதிப்பு கொடுத்துட்டு அது உண்மை நிலையை தெரிஞ்சுட்டு ஆராய்ஞ்சு பார்த்துட்டு நம்மளுக்கு தேவையா தேவையில்லையா அப்படின்னு பார்த்துட்டு தான் விடணுமே ஒழிய, நம்மளுக்கு வந்து எடுத்தோம் கவுத்தோன்னு உடனே அலட்சியப்படுத்தக்கூடாது. ஆனால் வாழ்க்கையில் லட்சியம் ரொம்ப ரொம்ப வேணும். ஏன்னா வாழ்க்கையில் நம்ம லட்சியத்தோடு இருந்தால் தான் நம்ம வாழ்க்கை பாதையில் பயணிக்கவே முடியும். இல்லைன்னா வேஸ்ட், நம்ம வேஸ்ட்டு, வெட்டி வேஸ்ட்டு. அதனால் நம்ம ஏதோ ஒரு இது வந்து இலக்கை நிர்ணயிச்சுக்கணும். சரியா? எதுவாகட்டும், உங்களுக்கு முடிஞ்சது எதுவானாலும் சரி, வீட்டில் இருக்கிறவங்க எனக்கு வயசாயிருச்சு, நான் என்ன இலக்கு? இலக்குன்றது பார்த்திங்கன்னா சம்பாதிக்கிறது மட்டும்தான் இலக்குன்னு கிடையாது. இலக்குன்றது எல்லாமே தான். வீட்டில் உள்ள வயசான பெரியவங்கெல்லாம் எனக்கு வயசாயிருச்சு, நான் என்ன இலக்கை வச்சுக்கிறது அப்படின்னு கேட்குறீங்களா? உங்களுக்கு எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். உங்களுக்கான இலக்கு என்னென்னா, உங்கள் குடும்பத்தின் நபர்களை நீங்கள் நல்லபடியாக பார்த்து அவங்கள மெயின்டைன் பண்ணிட்டு போகிறது தான் உங்களுடைய இலக்கு. அவங்க எந்த இடத்துல சோர்ந்து போகிறாங்களோ அந்த இடத்துல அன்பு காட்டி தட்டி கொடுக்கறது தான் உங்களுடைய இலக்கு. உங்கள் குழந்தைங்கள உங்கள் கண்காணிப்பில் வச்சுட்டு அவங்கள நல்லபடியாக பார்த்துக்கிறது தான் உங்களோட இலக்கு. இப்படி பெரியவங்கெல்லாம் கண்டிப்பாக அவங்கவுங்க குடும்பம் நல்லாடுறதுக்கு, நல்லா இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு வழிவகையை சொன்னாலே அந்த குடும்பம் மேலும் மேலும் நல்லா இருக்கும். இதை தெரியாமல் எல்லாரும் வந்து எல்லாத்தையும் அலட்சியம் பண்ணுறது சரியா? இப்போ பார்த்தீங்கன்னா நகை நட்டு போட்டுட்டு வர்றாங்க ஒரு ஃப ஃபங்க்ஷனில். அங்கே வந்து நகை நட்டே இல்லாமல் இருக்கிறாங்க இன்னொருத்தர். ஒரு கவரிங் நகை வாங்கி போட்டு வந்திருக்கலாம், இல்லைன்னா தாலி கைத்தோடவே வந்திருக்கலாம். அதனால அவங்கள பார்த்து நக்கலாக பேசுகிறது, அதுக்கப்புறம் வந்து ஒரு மாதிரியாக பார்க்கறது. அப்படியே இந்த லேடிஸ் எல்லாம் எங்கிட்ட ஃபங்க்ஷனுக்கு போனாங்கன்னா என்ன சேலை கட்டியிருக்காங்க, என்ன நகை போட்டிருக்காங்க, அதுவும் ஒரிஜினலாக தங்கமாக இப்படி ஆராய்ச்சி பண்ணுறதுக்குன்னே சில பேர் இருப்பாங்க. அதை பே ஆராய்ச்சி பண்ணி என்ன செய்ய போகிறோம்? நம்ம அவங்கக்கிட்ட இல்லைன்னு நம்ம தங்கத்தை கொடுக்க போகிறோமா? கிடையாதே. அதுக்கப்புறமா எதுக்கு அவங்கள அலட்சியம் பண்ணுறதுக்கு தேவை என்ன இருக்குது? நம்ம யார் மற்றவங்கள அலட்சியம் பண்ணுறதுக்கு? சரிங்களா? நம்ம மற்றவங்கள அலட்சியம் பண்ணால் உலகத்தில் இருக்கிற எல்லா பொருள்களுமே நம்மளை அலட்சியம் பண்ண ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறமா நம்மளுக்கு எதுவுமே கிடைக்காது. இந்த பிரபஞ்சம் எதையுமே கொடுக்காது. ஏன்னா வந்து அது கொடுக்கறத வச்சுட்டு அது மற்றவங்கள சந்தோஷப்படுத்தினாதான் அது இவனுக்கு நிறையா கொடுக்கலாம், இவன் எல்லாத்தையும் சந்தோஷப்படுத்துகிறான் அப்படின்னு கொடுக்கும். கொடுக்காம சேர்த்து வச்சுக்கிட்டே இருக்கணும்னு ஆசைப்பட்டா ஆனால் ஒன்றுமே அந்த இடத்துல நடக்கவே நடக்காது. அதனால் இருக்கிற வரைக்கும் கொடுக்க பழகுங்க. கொஞ்சமாக கூட கொடுங்க, நிறையா கொடுக்கணும்னு அவசியமே இல்லை. கடைசியில் மனசு தெம்பு கூட ஒரு வகையான சக்தியானது தான். அதனால் தெம்போடு இருந்துக்கோங்க, சரிங்களா? சாயப்பா இந்த அற்புதமான நாளில் நம்மளுக்கு ஒரு அழகான பிளெஸ்ஸிங்ஸை கொடுக்குறாரு. என்னென்னு தான் நாம் எல்லாரும் பார்ப்போமே. அவர் அருமையான அப்பா, தங்கமான அப்பா, செல்லமான அப்பா. அப்பானா அப்பாங்க. அப்படி ஒரு அப்பா நம்மளுக்கு கிடைச்சிருக்காது. அவர் என்ன சொல்கிறாருன்னா, மனம் தளராத நம்பிக்கை, அசராத பக்தி, இவை இரண்டுமே எப்பொழுதுமே உங்களின் பிரதான குறிக்கோளாக வைத்து கொள்ளுங்கள். ஒருவன் காத்தாடியை ஆகாயத்தை நோக்கி விடுவான் என்றால் அந்த காத்தாடியின் மீது உள்ள நம்பிக்கை அல்ல, காற்றின் மீது உள்ள நம்பிக்கையும் நூலின் மீது உள்ள பொறுமையும் அந்த காத்தாடியை பற ஆகாயத்தை நோக்கி பறக்க உதவுகிறது. அதே போன்றுதான் உங்களுடைய வாழ்க்கை. நீங்கள் உங்களது குறிக்கோளை அடைய முக்கியமானது நம்பிக்கை, பொறுமை மட்டுமே. ஏற்றிவிடப்பட்ட காத்தாடி மீண்டும் தன் கையில் வர வேண்டும் என்றால் நாம் முதலில் சமாளிக்க வேண்டியது காற்றின் சீற்றத்தை தான். அதே போல தான் நாம் வாழ்க்கை என்னும் பெருங்கடலை கடக்கும் பொழுது இடையில் ஏற்படும் சீற்றங்களை மிக கவனமாக கடக்க வேண்டும். அப்படி மிக கவனமாக எவன் ஒருவன் கடந்து செல்கிறான் என்றால் அந்த ஏற்றிவிடப்பட்ட காத்தாடி ஆகாயத்தை தொட்டு மீண்டும் அவனுடைய பிரதான இலக்கை அடைந்து அவன் கையில் வந்து அது சேருகிறது. இதே போன்றுதான் உங்களது வாழ்க்கையில் ஒவ்வொரு முயற்சியிலும் உங்கள் குறிக்கோளை நோக்கி மட்டுமே இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட குறிக்கோளை நோக்கி எந்த ஒரு பக்தன் என்னை முழுமையாக நம்பி புத்தியும் மனமும் எனக்காக செலுத்தி வருகிறான் என்றால் அவனை நினைத்ததை நான் நடத்தி தருவேன். அவனுடைய லட்சியத்துக்காக நான் ஏழு கடலையும் தாண்டி வந்து உதவி புரிவேன். எந்த சூழ்நிலையிலும் மன தைரியத்தை இழக்க வேண்டாம். என் மீது நம்பிக்கை வை, உன் வெற்றியை நான் அமைத்து தருவது உறுதி. என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வை அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அதனால் நாம் எல்லோரும் நல்லபடியாக சந்தோஷமாக வாழ்வோம் வளமுடன். யாரையும் நிராகரிக்காமல் எல்லாத்தையும் அரவணைச்சு கூட்டிகிட்டு போகிறது நம்ம வேலை. நம்ம சாயப்பா இந்த ஜென்மத்தில் நம்மளுக்கு இப்படி ஒரு அற்புதமான பணியை கொடுத்துருக்காருன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாரும் மேலும் மேலும் நம்மளோட லட்சியத்தை நோக்கி, அடுத்த கட்டத்தை நோக்கி அடியெடுத்து வைப்போம். எனது பக்தனின் வாழ்வில் நடக்கும் எந்த ஒரு செயலும் எனது அனுமதியின்றி நடக்காது. அவனது வாழ்வில் எது நடந்தாலும் அவனது நன்மைக்காகவே மட்டும் நான் நடத்துகிறேன் என்பதை முழுமையாக நம்புவான். அவன் வாழ்வில் அனுபவிக்கும் ஒவ்வொரு சுகமும் எனது ஆசிர்வாதத்தால் அளிக்கப்பட்டது. உண்மையான வார்த்தைகள், தங்கமான வார்த்தைகள், பொன்னான வார்த்தைகள். இப்படியான ஒரு வாக்கு நம்மளுக்கு அவர் கொடுத்துருக்கும் போது நம்ம எதுக்கு கலக்கப்படுவானே? ஆனால் நம்ம கொஞ்சம் ஆணவத்தில் வந்து எதையுமே அலட்சியம் செய்யாமல் நம்ம எல்லாத்தையும் நல்லபடியாக பார்த்துக்கிட்டு நம்மளோட அடுத்த கட்டமான நம்மளுடைய லட்சியத்தை நோக்கி நம்ம பயணம் செஞ்சோன்னா கண்டிப்பாக நம்ம எல்லாரும் நல்லபடியாக வாழ்வோம் வளமுடன். ஜெய் சாய்ராம். சாயப்பாவின் திருவடிகளே சரணம்.